لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஸ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்சனல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ குல்லு பித்அத்தின் லலாலா குல்லு லலாலத்தின் ஃபின்னார். உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற ஏக இறைவனின் எச்சரிக்கையும், அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீமாக தவிர மரணித்து விடாதீர்கள் என்ற எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அறிவுரையையும் உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்தியவனாக இந்த பெருநாள் உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிற இரண்டு பெருநாட்களில் ஒரு பெருநாளாகிய தியாக திருநாளை கொண்டாடுவதற்காக நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த தியாக திருநாள் என்பது ஒரு குடும்பம் தன் வாழ்வில் செய்த தியாகத்தை நினைவுகூர வேண்டும் என்பதற்காக இறைவன் இந்த பெருநாளை நமக்கு வழங்கியிருக்கிறான். இந்த ஹஜ் பெருநாளில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நாம் நினைவு கூறாமல் இந்த நாளை நம்மால் கடந்து போய்விட முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் செய்த தியாகங்களும் அவர்களின் ஈமானிய வலிமையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளிகளும் அல்லாஹ்வையும் மறுமையும் நம்புகிற ஒரு மூமின் நிச்சயமாக நமது வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் நாம் நினைத்து பார்த்து அதை நம் வாழ்நாளில் நடைமுறைப்படுத்த வேண்டிய முக்கியமான படிப்பினைகளும் பாடங்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவருடைய குடும்பத்தார் வாழ்க்கையிலும் நமக்கு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்துக்கெல்லாம் தூதராக, இதற்கு முன் இல்லாமல் அகிலத்துக்கெல்லாம் தூதராகவும் ஜின்களுக்கும் சேர்த்து தூதராக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்திலே ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். எனக்காக என் இறைவனிடத்திலே எனக்கு பிரார்த்தனை செய்யுங்கள். என்ன பிரார்த்தனை? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத்.
நீங்கள் எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என் இறைவனிடத்திலே. இறைவா, என்னுடைய தூதர், எங்களுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் செய்வாயாக. எப்படி நீ அருள் செய்ய வேண்டும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் செய்தாயே, அதுபோல் நீ அருள் செய்வாயாக. அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வல் ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வல் ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். இறைவா, எங்களுடைய தூதருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நீ பரக்கத் செய்வாயாக. எப்படி பரக்கத் செய்ய வேண்டும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நீ எப்படி பரக்கத்து செய்தாயோ அதுபோல் நீ பரக்கத்து செய்வாயாக என்று நீங்கள் எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடத்திலே கோரிக்கை வைக்கிறார்கள். நாம் தொழக்கூடியவர்களாக இருந்தால் ஒவ்வொரு நாளும் 5 முறை, குறைஞ்சபட்சம் 5 முறை அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாம் பிரார்த்தனை செய்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எப்படி அருளும் பரக்கத்தும் கிடைத்ததோ அதுபோல் எங்களுடைய தூதருக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்கிறோம். இப்ப அவருக்கு கிடைத்த அருள் போல, பரக்கத்து போல எங்கள் தூதருக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்கிறோமே, அந்த குடும்பத்துக்கு கிடைத்த அருள் என்ன, பரக்கத்து என்ன? முடிகள் நரம்புகள் எல்லாம் தளர்ந்து போய் முடிகளெல்லாம் நரைத்த பிறகு ஒரு குழந்தையை கொடுக்கிறானே, அது அருளா? கிடைத்த குழந்தையை பால் குடிக்கிற பருவத்திலே கொண்டு போய் பாலை தன் பிள்ளையையும் தன் மனைவியையும் கொண்டு போய் ஆள் இல்லாத விளைநிலத்துக்கு ஏற்ற ஒரு விளைவதற்கு ஏற்றமில்லாத ஒரு நிலத்திலே கொண்டு போய் குடியமர்த்துகிறானே, அது அருளா? இப்படி அவருக்கு கிடைத்த அருள் என்ன என்பதை நாம் ஆழமாக சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆழமாக சிந்தித்தால் அவர் வாழ்நாளில் சந்தித்தாத சோதனைகளே இல்லை என்று சொல்கிற அளவுக்கு அல்லாவே திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான். அவர் தன் பிள்ளையை அறுக்க போகிற அந்த நேரத்திலே பகரமாக ஒரு பிராணியை கொடுத்து விட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், சோதனையிலேயே மிகப்பெரிய ஒரு சோதனை இதுதான். தன் பிள்ளையை அறுக்க சென்றாரே, அதை அல்லாஹ் சொல்கிற போது மிகப்பெரிய ஒரு சோதனை என்று சொல்கிறான். அப்படி வாழ்நாள் முழுவதும் சோதனையே சந்தித்தவர், நெருப்பிலே வீசப்பட்டவர், அப்படி வாழ்நாளெல்லாம் சோதனையாக சந்தித்த அவருக்கு கிடைத்த அருள் போல எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால் என்ன அருள் அவர்களுக்கு கிடைத்தது? இன்றைக்கு நாம் ஹஜ் பெருநாளை கொண்டாடுகிறோம், உலகமெல்லாம் கொண்டாடுகிறோம். உலகத்தில் இருக்கிற அத்தனை முஸ்லிம்களும் அவரையும் அவருடைய பிள்ளையையும் அவர் குடும்பத்தையும் நாம் நினைவு கூறுகிறோம். இது மிகப்பெரிய அருள்.
அதை தாண்டி ஹஜ் என்கின்ற அந்த வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக, குர்பானி என்கின்ற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக லட்சோப லட்சம் மக்கள் மக்காவிலே ஒன்று கூடுகிறார்கள். அவர்களின் நோக்கம் என்ன? எங்களின் இறை தூதரை ஆசைப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் என்னென்னலாம் செய்தார்களோ அத்தனையும் இறைவன் வணக்கமாக்கி இருக்கிறான். காபாவை சுற்றி வந்தார், சஃபா மருவாவை ஓடி வந்தார்கள், தன் பிள்ளையை அறுக்க சென்றார்கள். அவர்கள் எதையெல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் வணக்கமாக்கி இந்த சமூகத்திற்கு கொடுத்திருக்கானே. எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் கடந்த பிறகும் அவரை நாம் நினைவு கூறுகிறோம். அவருடைய செயலை நாம் வணக்கமாக நமக்கு இறைவன் அங்கீகரித்திருக்கிறான், அதை நாம் செய்கிறோம். இது மிகப்பெரிய ஒரு அருள். அப்படி அவர்களுக்கு கிடைத்த அருள் இன்றைக்கு அவர்கள் செய்கிற கௌபா, நாம் செய்கிற வணக்கமாக இருந்தாலும் சரி, கௌபத்தில் அவளை கூடுகிறார்களே ஹாஜிகள், அவர்கள் செய்கிற வணக்கமாக இருந்தாலும் சரி, இன்ன பிற திக்ர்களாக இருந்தாலும் சரி, குர்பானியாக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்கிற அத்தனை நன்மைகளிலும் அந்த குடும்பத்தாருக்கு நன்மை கிடைக்குமே, அது மிகப்பெரிய ஒரு பரக்கத். அதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்பார்த்தார்கள். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அழகான ஒரு குடும்பத்தை கட்டமைத்தார்கள். அதை நாம் இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் மனிதனுடைய வெற்றியும் தோல்வியும் மகிழ்ச்சியும் எங்கு இருக்கிறது என்று சொன்னால் அவனவன் குடும்பத்தில் இருக்கிறது. கணவன் மனைவியாக, தாய் தந்தையாக, பிள்ளையாக. அவர் ஒரு பிள்ளை சரியில்லை, பெற்றவங்களுக்கு கவலை. கணவன் சரியில்லை, மனைவிக்கு கவலை. மனைவி சரியில்லை, கணவனுக்கு கவலை. அப்ப இதையெல்லாம் சரியாக இருந்தால் எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையாக இந்த உலகத்திலே நம்மால் வாழ முடியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு அழகான ஒரு குடும்பத்தை கட்டமைத்தார்கள் என்பதை நாம் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மனைவியையும் கை குழந்தையையும் அழைத்துக் கொண்டு பாலைவனத்திலே கொண்டு போய் விட்டார்களே. ஒவ்வொரு வருடமும் நாம் இந்த வரலாறை நாம் கேட்கிறோம். தன் மனைவி, தன் பிள்ளை, பால் குடிக்கிற பிள்ளை கொண்டு போய் பாலைவனத்திலே விடுகிற போது அவர்கள் கேட்ட வார்த்தை என்ன? ஒவ்வொரு மனைவியும் சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தருணம். கொண்டு போய் விட்டுட்டு ஒரு விவரம் சொல்லி, நீங்க ஏறு, அல்லாஹ் என்ன விட சொல்லியிருக்கான், நீங்க ஏறு, அல்லாஹ் உன்னை பார்த்துக்குவான் என்று விவரம் சொல்லி கூட விட்டு வரல. அவருக்கு தான் கூப்பிட்டு போனாரு. கூப்பிடும் போதே ஒரு மனைவி என்ன கேட்டு, எங்கேயா கூட்டு போற, எதுக்கு கூட்டு போற, எதுக்கு பாலைவனத்துக்கு கூட்டு போற, அந்த கேள்வியெல்லாம் இல்லை. அழைத்தார், கணவன் அழைத்தார், சென்றார்கள், விட்டார்கள், திரும்பினார்கள். அப்பொழுதுதான் கேட்கிறார்கள், இந்த பாலைவனத்தில் கொண்டு வந்து விட்டுட்டு போறீங்களே, என்ன காரணம், எதுக்கு விட்டு போறீங்க? பதிலே சொல்லவில்லை.
மீண்டும் மீண்டும் கேட்கிறார்கள். அவர்களால் புரிந்து கொண்டார்கள், இறைவனுடைய கட்டளை, அதனால் இவர் செய்கிறார். அவர் உள்ளத்துல தவறான எண்ணம் இல்லை, நம்மளை ஒளிச்சா போன் கொண்டு விட்டு போறானா தெரியல என்கிற தவறான எண்ணம் இல்லை. அவர்களாக சிந்திக்கிறார்கள், சொல்கிறார்கள், இறைவனின் கட்டளையா நீங்கள் இப்படி செய்கிறீர்கள். அவர் தலையை முட்டாட்டார், ஆமா அப்பனா நீங்க போங்க, அப்ப எங்களுடைய இறைவனை எங்களை இறைவன் பார்த்துக் கொள்வான். நம்ம அப்படியே குடும்பத்தோடு அந்த இடத்துக்கு போயிடணும். சற்று கற்பனையா நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம குடும்பத்தோட மனைவியும் பிள்ளையும் கணவனுமாக அந்த பாலைவனத்திலே நாம் நின்று இருக்கிறத சற்று கற்பனை பண்ணி பாருங்க. கண்ணுக்கு எட்டிய வரை மணல், ஒரு மரம் செடி கூட இல்லை. ஒரு மனைவியாக கணவனுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வின் கட்டளை என்றவுடன் உடனே சரி நீங்க போங்க நான் இருந்துக்கிறேன், அல்லாஹ் எங்களை பார்த்துக்குவான் என்று சொல்லுகிற மனநிலை வரும் என்று சொன்னால் அவர்கள் அந்த அந்த மனைவி கணவனை பற்றியான புரிதல் எப்படி இருந்திருக்கும்? அவர்கள் தியாகம் இரண்டாவது. அந்த குடும்பமாக அந்த கணவன் எப்படி நடந்திருப்பார், மனைவியாக அவர்கள் எப்படி அவர்களை புரிந்திருப்பார்கள். இன்றைக்கு 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 40 ஆண்டுகள் மரணம் வரை கணவன் மனைவியை புரிந்து கொள்ளாமல், மனைவி கணவனை புரிந்து கொள்ளாமல் வாழ்நாள் கழிந்து போய் கொண்டிருக்கிறது எத்தனையோ குடும்பங்களில். ஆனால் இத்தனை பெரிய ஒரு கை குழந்தையோடு பாலைவனத்தில் விட்டு விட்டு போகிற போது என்ன காரணத்துக்காக விட்டு போறீங்க, அல்லாஹ்வுடைய கட்டளையா என்று கேட்டார்களே தவிர வேற தவறான வார்த்தைகள் தன் கணவனை பார்த்து வரவில்லை. அப்ப அந்த இடத்தில் மனைவிமார்கள் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னா, தன்னுடைய கணவன் 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் வாழ்ந்தும் கணவனை பற்றி மனைவி புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், மனைவியை பற்றி கணவன் புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அது என்ன வாழ்க்கை? இறைவன் எதற்காக ஒரு துணையின் மூலம் அமைதி கிடைக்கும் என்று சொல்கிறான்? கணவன் மனைவிக்கு ஒரு அமைதியை கொடுக்கிறான், மனைவி கணவனுக்கு அமைதியை கொடுக்கிறான். இந்த அமைதி இல்லாத வாழ்க்கை எத்தனை குடும்பங்களில் கடந்து போய் கொண்டிருக்கிறது. இறைவன் எதற்கு குடும்பமாக ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான், கொடுத்திருக்கிறான், ஒரு வழிமுறையை நமக்கு சொல்லி இருக்கிறான். அந்த வழிமுறையோடு அமைதியோடு மகிழ்ச்சியோடு வாழாத குடும்பம், புரிந்து கொள்ளாத ஒரு குடும்பம் அது குடும்பமாக இருக்குமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்திலிருந்து நாம் அதை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். சார் அப்படியே போச்சு, அங்க எல்லாம் ஊர் உண்டாயிருச்சு, போய் விட்டவர் தான் மறுபடியும் போய் இடையில போய் பார்த்துருப்பாரு.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது என்ன சொல்றான்? உழைக்கும் பருவத்தை அவர் எட்டிய போது, அதாவது தள்ளாத வயசுல குழந்தைய கொடுத்தான். அந்த குழந்தையை கொண்டு போய் பாலைவனத்தில் விட சொன்னான். அதுக்கப்புறம் தள்ளாத ஒரு புள்ள வளர்ந்து ஒரு உழைக்கிற வயசு அடைஞ்சிட்டான். அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்றான், உன் பிள்ளையை அறுத்து குர்பானி கொடுக்கணும். பிள்ளைகிட்ட போய் சொல்றாரு, மகனே, நான் உன்னை அறுத்து பலியிடுவதாக இறைவன் எனக்கு சொல்லியிருக்கிறான், நீ என்ன நினைக்கிற, யோசிச்சு சொல்லு. இந்த இடத்துல நீங்க ஆழமா புரிஞ்சுக்கணும். அவர் போய் கேட்கிறார் மகன்கிட்ட, உன்னை அறுத்து பலியிட வேண்டும் என்று சொல்லி இறைவன் எனக்கு கட்டளை இட்டிருக்கிறான், நீ என்ன நினைக்கிறாய், யோசித்து சொல்லு. அவரு உடனே சொல்றாரு, உங்களுக்கு கட்டளையிடப்பட்டதை நீங்கள் செய்யுங்கள், என்னை நீங்கள் பொறுமையாளராக காண்பீர்கள். நான் அந்த தியாகத்தை நான் பேச வரல. அந்த குடும்பம், ஒரு தாய் கை குழந்தையோட கொண்டு போய் விட்டுட்டு வந்தாரு. மறுபடியும் உழைக்கிற பருவத்தை கிட்டத்தட்ட ஒரு 20 வயசு 25 வயசுல போய் குறைஞ்சபட்சம் 20 வயசு வச்சுக்குவோம், இடையில போய் பார்த்துட்டு வந்திருப்பார். 20 ஆண்டுகள் கழித்து போகிறார். இடையில ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஒரு போய் பார்த்து வந்திருக்கலாம். அந்த வரலாறு கிடைக்கல. ஒரு 20 வருஷம் கழிச்சே போறாருன்னு வச்சுக்குவோம். ஒரு பிள்ளை, ஒரு தந்தையை பற்றி ஒரு பிள்ளைக்கான புரிதலை அந்த தாய் எப்படி ஏற்படுத்தி இருப்பாள்? விட்டுட்டு போனவன் தான் ஆளை காணோம், பாலைவனத்தில் கொண்டு போய் விட்டுட்டு போயிட்டான், தண்ணி இல்லை, குடிக்க சாப்பிட்றதுக்கு ஒரு உணவு இல்லை, அப்படியே விட்டுட்டு போயிட்டாரு என்று ஒரு தந்தையை பற்றி ஒரு மகனின் உள்ளத்திலே தவறான எண்ணத்தை பதிய வைத்தாளா? எவ்வளவு உயர்ந்த ஒரு எண்ணத்தை பதிய வைத்திருந்தால் இறை தந்தை வந்து சொன்ன உடனே உன்னை அறுக்கணுப்பான்னு சொன்ன உடனே சாதாரண விஷயம் இல்லை. வேலைக்கு போகணுவான்னு கூப்பிடல, கல்லு தூக்க போவான்னு கூப்பிடல, அறுக்கணும்னு கூப்பிடுறாரு. அந்த நேரத்துக்கு அந்த மகன் சொன்ன பதில் என்ன? தந்தையை, உங்களுக்கு இடப்பட்ட கட்டளை நீங்க நிறைவேற்றுங்கள், என்னை நீங்கள் பொறுமையாளராக காண்பீர்கள். எப்படிப்பட்ட பிள்ளையாக அந்த தாய் வளர்த்திருந்தால் இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை அந்த பிள்ளையால் சொல்ல முடிந்திருக்கும். அப்ப நம்ம ஒரு பிள்ளையை வளர்ப்பதும், ஒரு மனைவியை கவனிப்பதும், ஒரு கணவனை கவனிப்பதும் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை நெறியை அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு காட்டியிருக்கிறார்கள் என்பதை நாம் சற்று ஆழமாக புரிய வேண்டும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அந்த குடும்பத்திற்கு எப்படி கிடைத்தது இவ்வளவு மனநிறைவான ஒரு வாழ்க்கை? பாலைவனத்திலே வாழ்ந்தாலும் உணவுக்கு கஷ்டப்பட்டாலும் அவர்கள் தண்ணிக்காக ஓடினார்கள், அந்த வரலாறு கேட்டிருக்கோம். ஒரு கை குழந்தை தண்ணிக்காக அழுகிற போது எத்தனை சிரமத்தோடு மன வேதனையோடு அந்த மலையில் ஓடி இருப்பார்கள். அந்த வேதனையெல்லாம் தன் பிள்ளையிடத்திலே சொல்லி கணவன் மீது ஒரு வெறுப்பையோ தந்தையின் மீது ஒரு பகையையோ ஏற்படுத்தவில்லை அந்த தாய். எவ்வளவு ஒரு அற்புதமான, நம்ம நீங்க ஆழமா சிந்திக்கணும். 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் கழித்து போய் பிள்ளையிடத்தில் இந்த செய்தியை சொல்கிற போது, தந்தையே உங்களுக்கு கட்டளையிடப்பட்டதை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த வார்த்தை வர வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு ஒரு பக்குவமான ஒரு பிள்ளையாக அந்த பிள்ளையை வளர்த்திருக்க வேண்டும் என்பதை நாம் சற்று ஆழமாக புரிய வேண்டும். அப்ப நாம் குடும்பமாக, மனைவி மக்களாக, நம் பிள்ளைகளிடத்திலே, நம் கணவனிடத்திலே, மனைவி இடத்திலே எவ்வளவு ஒரு புரிதலோடு நாம் வாழ வேண்டும் என்ற படிப்பினை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில் இருக்கிறது. நம் பிள்ளைகள் நம் குடும்பமாக பிரார்த்தனையை இறைவன் நமக்கு கற்றுத் தருகிறான். ஒரு பிரார்த்தனை அல்லாஹ் நம் திருமறை குர்ஆனிலே கற்றுத் தருகிறான். லப்பனா தப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்தன் ஐயூனன் வஜஅல்னா லில் முத்தக்கீன இமாமா. எங்கள் துணையின் மூலம் இறைவா, எங்கள் துணையின் மூலமாகவும் எங்கள் பிள்ளையின் மூலமாகவும் ஒரு கண் குளிர்ச்சியை எங்களுக்கு ஏற்படுத்துவாயாக. கணவன் மனைவியை பார்த்தாலும் சரி, மனைவி கணவனை பார்த்தாலும் சரி, ஒரு மகிழ்ச்சி இருக்கணும், ஒரு சந்தோஷம் இருக்கணும். அதை இறைவனிடத்தில் கேட்டு பெறுங்கள் என்று சொல்றான். எத்தனையோ குடும்பங்களை பார்த்துருக்கோம். 4 பிள்ளைங்க 5 பிள்ளை பெற்றிருப்பாங்க, ஆனால் 2 பேர் பேசிக்கவே மாட்டாங்க. கணவன் மனைவி பேசிக்கவே மாட்டாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஒரு மனைவியை கணவன் பார்த்தாலும் சரி, கணவனை மனைவி பார்த்தாலும் சரி, அதில் ஒரு கண் குளிர்ச்சி இருக்கணும், ஒரு மகிழ்ச்சி இருக்கணும், ஒரு சந்தோஷம் இருக்கணும். இறையச்சம் உடையவர்களுக்கு எங்களை முன்மாதிரியாக ஆக்குவாயாக, இறையச்சம் உடையவர்களுக்கு எங்களை முன்மாதிரியாக ஆக்குவாயாக என்று நீங்கள் பிரார்த்தனை செய்ய, ஒவ்வொரு குடும்பமும் தினமும் இந்த பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரச்சனை இல்லாத குடும்பமே இல்லை. ஆனாலும் இறைவனிடத்தில் இந்த பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக இறைவன் அங்கீகரித்தால் அந்த குடும்பம் நிச்சயமாக மகிழ்ச்சியானதாக இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகன் கல்யாணம்லாம் பண்ணி குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கப்ப ஒரு சந்திக்க போறார். இது ஒரு முக்கியமான செய்தி. நம்ம அதிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு படிப்பினை இந்த வரலாற்றில் இருக்கிறது. மகனை பார்க்க போறாரு. போனால் மகன் அங்கே இல்லை, மகனோட மனைவி இருக்குது. மனைவிட்ட கேட்குறாரு, எங்கே போயிட்டாரு? வெளியே போயிருக்காரு. எப்படி இருக்கிறீங்க, குடும்பம்லாம் எப்படி இருக்குது விசாரிக்கிறாரு. அந்த மனைவி சொல்கிறாங்க, என்னத்த வாழ்க்கை, ஏதோ வேட்டைக்கு போகிறாரு, கறியை கொண்டு வராரு, அதை சுட்டு திங்கிறோம், இந்த இங்கே தண்ணி இருக்குது குடிக்கிறோம், அவ்வளோதான். ஒன்றும் ஒரு பெருசாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையெல்லாம் இல்லை, ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை இல்லை என்று ஒரு விரக்தியாக சொல்கிறாங்க.
அவர் பார்க்குறாரு, அப்படியா சரி, மகன் வந்த உடனே நான் சொன்னேன்னு சொல்லு, வாசப்படி சரியில்லை, நில வரி சரியில்லை, மாற்றி வச்சுன்னு சொல்லிடு அப்படின்னு போயிட்டார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, மகன் வராரு. வந்த உடனே மனைவி விஷயத்தை சொல்ல மாதிரி ஒரு பெரியவர் வந்தார், இது மாதிரி சொன்னார் அப்படின்னு. அப்படியா, வந்தது என்னுடைய தந்தை தான், நீ சரியில்லைன்னு சொல்லிட்டாரு, நீ போயிரு. ஒரு ஒரு குடும்பத்தை பற்றி என்ன, இதிலிருந்து என்ன புரிதல்? அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு வராரு, இன்னொரு மனைவி, வேற ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணி இருக்காரு. அவர்கள்ட்டையும் இதே மாதிரி விசாரிக்கிறார் இப்ரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். என்ன எப்படி போகுது வாழ்க்கையெல்லாம்? மகிழ்ச்சியாக சந்தோஷமாக போகுது. இந்த வேட்டையாடி கறியை கொண்டு வராரு, சுட்டு சாப்பிட்றோம், தண்ணி இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக போகுது. எதுக்கு? அன்னைக்கு வேட்டையாடி கொண்டு வர கறியை சாப்பிட்டுட்டு அங்கே இருக்க தண்ணியை, ஜம்ஜம் தண்ணியை குடிச்சிட்டு இது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக போகுது வாழ்க்கை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதிலிருந்து புரிதல் என்ன தெரியுதா? ஒரு மனைவி தன்னுடைய குடும்பத்தில் கிடைப்பதை வைத்து மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு கற்றுக்கொள்ளணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த குடும்பம் சிறந்ததாக மகிழ்ச்சியானதாக இருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்வதற்காக இந்த வரலாறை நமக்கு இறைவன் சொல்லி காட்டுகிறான். என்ன கிடைக்குதோ, ஜம்ஜம் தண்ணி இருக்குது, கறி இருக்குது, ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியாக வாழ்கிறோம். ரெண்டாவது பொண்ணு சொல்கிறாங்க. அப்போ என்ன கிடைக்கிறதோ அதை வைத்து மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு கற்றுக்கொண்டால் அந்த குடும்பம் எவ்வளவு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக, நீ இது இல்லை அது இல்லை என்று கணவனை நச்சரிப்பதால் அவன் எங்கே போகிறான்? இன்னைக்கு முஸ்லீம் பரவாயில்ல, முஸ்லீம் அல்லாதவன் என்ன செய்கிறான்? ஆஃபீஸராக அதிகாரியாக அரசு ஊழியராக இருந்தால் லஞ்சம் வாங்குறான். வாங்குறதுக்கு காரணம் என்ன? பொண்டாட்டி அதை கேட்டா இதை கேட்டா, இதுதான் காரணமாக போகுது. அப்போ இந்த இப்ரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்நாளிலிருந்து நமக்கு இறைவன் கற்றுக் கொடுத்திருக்கிற அழகான பாடம் என்ன சொன்னால், அதை தாண்டி நம்ம புரியணும். அந்த மனைவி இவ்வளோ அழகான ஒரு வாழ்க்கை, இப்ரா அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி தன் பிள்ளையின் உள்ளத்திலே ஒரு ஆழமான அழகான ஒரு வரலாற்றை பதிவு வைத்திருக்கான்னு சொன்னால் அதற்கு கணவனும் அப்படி நடந்திருப்பார்கள், மனைவியும் அப்படி நடந்திருக்கிறார்கள். மருமகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இப்ரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு கொட்டுக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு வாழ்க்கை என்பது எவ்வளவு அழகான ஒரு வாழ்க்கையாக நகர வேண்டும் என்பதை இந்த வரலாறு நமக்கு அழகாக சொல்கிறது. எனவே இப்ரா அலைஹிஸ்ஸலாம் வாழ்விலிருந்து நம்முடைய குடும்பத்திற்கான படிப்பினைகளை பெற்றுக்கொண்டு நமது குடும்பமும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷமோடும் வாழ்வதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என் உரையை நிறைவு செய்கிற. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.